நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
சார், நான் எங்க கள்ளிப்பட்டாச்சு சார், கள்ளிப்பட்டாச்சு சார். நிமிஷம் இருக்க மாட்டாதேங்க, 5 நிமிஷம் இருக்க மாட்டாதே. உன் பேச்சுரிமை வாய் எடுத்து விடுக்கு, தலானி எடுத்து வைக்க, காலுக்கு தலானி எடுத்து வைக்க, கீழே எடுத்து நீ போத்தனா சொல்லுட்டாளாங்களா? நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்? நான் தான் ஹிந்தி பரீட்சையில 100க்கு 100ன்னு.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சதுப்பு நிலங்களில்தான் புதை மணல்கள் இருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் மனிதர்களே உருவாக்கிய ஒரு புதை மணலுக்குள் ஒரு 10 வயது சிறுமி, அழகான சிறுமி, அந்த புதை மணலுக்குள் சிக்கி உயிரிழந்த சோகம் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா கல்லல் அருகே நடைபெற்றிருக்கிறது. அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. 19ஆம் தேதி, ஏப்ரல் 19ஆம் தேதி நேற்று மாலை செம்பனூர் அரசு மருத்துவமனை, அதாவது கல்லல் ஒன்றியத்திற்கான அரசு மருத்துவமனை செம்பனூர்ல தான் இருக்கு. அந்த செம்பனூர் மருத்துவமனையில் ஒரே கூக்குரலாக கேட்டது. ஒரு 10 வயது சிறுமியை அங்கே பிணமாக கொண்டு வந்திருந்தார். வரும் வழியிலேயே உயிர் போய்விட்டது. 10 வயது சிறுமி தன்னுடைய பாட்டி வீட்டிற்கு அவ இந்த விடுமுறையை கழிப்பதற்காக வந்திருக்கிறாள். அந்த சிறுமி வந்த இடத்தில் இந்த சோகம் நேர்ந்து விட்டது. அவங்க அம்மாவுக்கு அவங்க பாட்டி என்ன சொல்லுவாங்க, என்ன பதில் சொல்ல முடியும்? அவர் அந்த சிறுமியுடைய மாமா, தாய் மாமன் தான் அந்த உடலை தூக்கி கொண்டு அவர் கட்டிய லுங்கியோடு, மேல் சட்டை கூட போடலை, அப்படியே தூக்கி கொண்டு ஓடி வந்தவர் இங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தும் உயிர் போய்விட்டது. என்ன நடந்தது அங்கே என்று நாம் பல்வேறு தரப்பிலும் விசாரித்து, அவர்களிடம் விசாரித்து ஒரு முடிவுக்கு வர முடியாத சூழ்நிலையில் நேரடியாகவே நாம் போய் அங்கே போய் என்ன நடந்தது என்று விசாரித்து அந்த குறிப்பிட்ட பகுதியெல்லாம் வீடியோ எடுத்து பார்த்ததற்கு பிறகுதான் தெரிந்தது, நேரடியாக விசிட் செய்வதற்கு பிறகுதான் தெரிந்தது, இது மணல் கடத்தல்காரர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆட்கொல்லி புதை மணல். அது அங்கங்கே நிறைய இடத்துல இருக்கு. இந்த கள்ளிப்பட்டு ஆற்றோரம், கள்ளிப்பட்டு மட்டுமல்ல, நிறைய அந்த அந்த ஆற்றுக்கரை முழுவதுமே நிறைய இருக்குது. அந்த காணொளியை பார்த்துருங்க, அதன் பிறகு நம்ம பேசுவோம். இதுதான் கல்லல் மணிமுத்தாறு ஆற்றுப்பாலம். இந்த ஆற்றுப்பாலம் இருக்கின்ற இடம் கள்ளிப்பட்டு.
இந்த ஆற்றுப்பாலத்திற்கு அருகிலேதான் இந்த மேற்காக நாம் இறங்கி சென்றால் நிறைய பேர் குளிப்பதற்காக சிறு சிறு குட்டைகள் அங்கே இருக்கின்றன. இவைதான் இந்த ஆட்கொல்லி புதைமணல்கள். எந்த குழி ஆட்கொல்லி புதைமணல் என்று யாருக்கும் தெரியாத அந்த அளவிற்கு மிக மிக அபாயகரமான புதை மணல்கள், ஆட்கொல்லி புதைமணல்கள் இருக்கின்ற இடம் இது. இந்த பாருங்க, இந்த குறிப்பிட்ட இந்த பகுதியில் தான் அந்தந்த சின்ன சின்ன தேங்கி இருக்கிற அந்த பகுதிகளில் தண்ணீர் தேங்கி இருக்கின்ற பகுதிகளில் சிறிய சிறிய கற்களை கொண்டு வந்து போட்டு துவைப்பதற்காக மக்கள் இங்கே வந்து குளிச்சுட்டு துவைச்சிட்டு குளிச்சுட்டு போகிறாங்க. இப்படி ஒரு இடம்தான் இந்த இடம். இதோ பாருங்கள், இந்த இடம்தான் அந்த மிகச்சரியாக திவ்யதர்சினி அவருடைய பாட்டியுடன் வந்து துணி துவைத்து குளித்த இடம். குழந்தை குடிக்க கூட இல்லை, துணியை துவைத்து அதை கொண்டு போய் அலசிட்டு காய போட்டிருக்காங்க. இந்த இடம்தான், இந்த இடத்தில்தான் திவ்யதர்சினுடைய சிறுமி திவ்யஹாசினி, மன்னிக்கவும், சிறுமியினுடைய பெயர் திவ்யஹாசினி. திவ்யஹாசினியுடைய உயிரை காவு கொண்ட இடம் இந்த குட்டை தான். இங்கே தான் அவளுடைய உயிர் பிரிந்தது. இந்த மாதிரி அங்கங்கே அங்கங்கே இருக்குது, கல் போட்டு வச்சுருக்காங்க. விவரம் அறிந்த கொஞ்சம் வயது அதிகமாகி 25-30 வயது ஆண்கள் சரியாக குளிச்சிருவாங்க. இருந்தாலும் அவங்க இது ரொம்ப அபாயகரமானது தான் சொல்கிறாங்க. இந்த பகுதியிலே தான் இந்த மாதிரி நிறைய குளிப்பதற்கான குட்டைகள் இருக்கின்றன. இப்பொழுதும் எந்த குட்டையில் புதைமணல் இருக்கிறது என்று இவர்களுக்குமே இந்த ஊருக்காரர்களுக்குமே அதிகமாக தெரியலை. இதுதான் இந்த ஆற்றுப்படுகை. இந்த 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 பகுதி முழுவதுமே இப்படித்தான் நிலை. இப்படித்தான் புதர்கள், இந்த வேலிக்கருவை, சீமை கருவேல் மரங்கள் இதெல்லாம் மண்டி ஆறாவே தெரியலை பாருங்க. புதர் மண்டி கிடக்குது, அப்படியே அப்படியே புதராகவே மண்டி கிடக்குது. அப்படியே ஆறு மாதிரி தெரியாது. ஆக்கிரமிப்புகள் நிறைய இருக்குது. காணொலியை பார்த்துருப்பீங்க. ஒரு ஆறு மாதிரி அது இல்லை. எங்கும் மணற்பரப்பு இல்லை. எங்கு பார்த்தாலும் காடு, புதர்கள், சீமை கருவேல மரங்கள், புதர் மண்டிய ஒரு ஆறாக இருக்குது. இதுக்குள்ள எங்கே மணல் தெரியுதோ அங்கேதான் மணல் திருடி இருக்காங்க. ஆக்கிரமிப்புகள் அதிகம் இருக்குது இந்த ஆற்றில். அதாவது ஆக்கிரமிப்பாளர்கள் நிறைய உள்ள வந்திருக்காங்க. ஆறு குறுகி இருக்குது நிறைய இடங்கள்ல. அரசு இந்த வேலிக்கரவை மரங்களை, இந்த புதர்களை, முட்செடிகளை, புதர்களை இதையெல்லாம் அப்புறப்படுத்தி உண்மையான ஆற்றினுடைய ஒரு வடிவத்தை கொண்டு வந்தாலே, அனுமதிக்கப்பட்ட அளவாக ஒரு அடி அளவிற்கு மணல் அள்ளினாலே கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மணல் அதாவது நேரடியாக மணல் விற்க முடியும். எங்கேயும் குண்டும் குழியுமாக இல்லாமல் 10 வருஷத்துக்கு கொடுக்கக்கூடிய மணல் இந்த ஆற்றுப்படுகையில் இருக்கு. ஆனால் அவ்வளவும் புதர் மண்டி, அவ்வளவும் சீமை கருவேல மரங்கள் பராமரிப்பின்றி இருக்கிறதுனால இந்த மணல் திருடல்கள் என்ன பண்றானுங்க, எங்கே தோதான இடமோ அங்கே இரவுல ஜேசிபியை வச்சு ஆழமாக, அவனுக்கு என்ன அந்த ஜேசிபியினுடைய அந்த டில்லர் போற வரைக்கும் ஆழமாக தோண்டி தோண்டி மணலை எடுத்து ட்ரக்கு ட்ரக்கா போலீஸுக்கு பயந்து இருட்டில் இவங்க போறது 1 மணி, 1 மணிலிருந்து 3 மணிக்குள்ள இவனுங்க அள்ளுவானுங்க. ஆக இவர்கள் செய்த குழி, இந்த ஆழக்குழி, அதன் பிறகு செய்த மழை, பெய்த மழை, இந்த தண்ணீர் வந்து அதுக்குள்ள மற்ற மணலை கொண்டு வந்து அடித்து உள்ளே கொண்டாந்து போடுறது, ஒரு இலக்கமான மணல் வர்ற மணல், வரத்து மணல் வந்து உள்ள களியும் மணலுமா வந்து சேர்றது, அதன் பிறகு தண்ணீர் அதில் நிரம்புவது, இப்படி நிரம்பி நிரம்பி தண்ணீர் குட்டையாக ஆங்காங்கே குட்டையாக குட்டையாக தண்ணீர் கிடக்குது. தண்ணீர் வந்துக்கிட்டு இருக்கு ஆற்றுல. சமீபத்தில் பெய்த மழையில் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இவங்க என்ன பண்றாங்க, இந்த சிறுமியினுடைய பாட்டி மாமா இவங்க எல்லாம் குளிக்க போறாங்க. நடந்தது இதுதான். இவங்க வந்து குளிக்க போறாங்க. பல இடங்கள்ல கொஞ்சம் ஆழம் குறைவான இடங்கள்லாம் இருக்குது, குட்டைகள்லாம் இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் தூரமா போறாங்க. போய் அவங்க குளிக்கும் போது இந்த அம்மா தெற்கு பார்த்த முகமாக அந்த அடித்து துவைக்கின்ற சிறிய கல் போட்டிருக்காங்க. அந்த கல்லில் உட்கார்ந்து துணிகளுக்கு சோப்பு போட்டு சோப்பு போட்டு அடித்து துவைத்து தன்னுடைய பேத்தியிடம் கொடுக்குறாங்க. இந்த மாமா அடுத்த குட்டையில குளிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப இந்த பேத்தி என்ன பண்றா, உள்ள இறங்கி நல்லா அலசிட்டு திருப்பி கொண்டு போய் போடுறா. இவ துவைச்சு கொடுக்க திருப்பி கொண்டு போய் காய போட்டுட்டு திருப்பி வர்ற. இப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன பேசினாங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது. இந்த குட்டையினுடைய தன்மையை நாம் பார்க்கின்ற பொழுது, நான் விசாரித்த பொழுது, மற்றவங்களை விசாரித்த பொழுது, ஒரு அடி இறங்கினால் இடுப்பளவுக்கு தண்ணி வந்துடும். பெரிய ஆளுக்கு இடுப்பளவுக்கு வரும். அதன் பிறகு ஒரு அடி இறங்கினால் அவ்வளவுதான், கீழே போயிட வேண்டியதான், உள்ள போயிட வேண்டியதான், புதை மணல் உள்ள. இதுதான் இந்த சிறுமிக்கு நடந்தது. இவங்க துவைச்சு கொடுக்க இது காய போட்டுட்டு வந்து அடுத்ததை எடுத்து அலசுறதுக்கு ஒரு அடிக்கு ரெண்டாவது அடி போன உடனே கீழே போயிடுச்சு குழந்தை. குழந்தை கீழே போன உடனே இந்த அம்மா துவைச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த அழுதது கத்துனதெல்லாம் கேட்கல அவங்களுக்கு. அந்த சத்தத்துல திருப்பி பார்க்கும்போது குழந்தை இல்லை. அப்புறம் தான் ஐயோ அப்பான்னு கத்திருக்காங்க. உதவிக்கு கூப்பிட்ட உடனே அவங்க மாமா ஓடியாந்துருக்காரு. ஓடியாந்து அதே குட்டைக்குள்ள உள்ள போய் தேடி புதைமணலுக்குள்ள சிக்கியிருந்த அந்த குழந்தையை தூக்கிட்டு வந்துட்டார். தூக்கிட்டு வந்தால் கொஞ்ச நேரத்தில் அங்கேயே கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு எல்லாம். அதன் பிறகு வந்து செம்பனூர் அரசு மருத்துவமனைக்கு வந்தாலும் இந்த குழந்தையின் உயிரற்ற உடலைத்தான் பார்க்க முடிந்தது. இந்த சூழ்நிலையில் அவங்கள்ட்ட எந்த ஒரு பேட்டியும் நம்ம வந்து அவங்கள்ட்ட நேர்முகம் எடுக்க முடியவில்லை. ஏனென்றால் அவங்க பெரிய பாதிப்பில் சோகத்தில் இருந்தாங்க. அவங்க அழுதது, அரசு மருத்துவமனையில் அழுதது, நிற்கதியாக அவருடைய மாமா அந்த சட்டை இல்லாத உடம்புடன் நின்று கொண்டிருந்தது. இதைத்தான் நான் எடுக்க முடிந்தது. அதன் பிறகு நான் போய் அந்த இடத்தை பார்த்தேன், அந்த ஆற்று மணலை பார்த்தேன், ஆற்றோடையை பார்த்தேன். இங்கே எல்லாமே நிறைய இடங்களில் அந்த புதை மணல், ஆட்கொல்லி உயிர் குடிக்கும் புதை மணல் இருக்கிறது. இங்கே விவரம் தெரியாதவர்கள் குளிக்கச் சென்றால் அவ்வளவுதான், அவர்களுக்கு சமாதி. விவரம் தெரியாத வெளியூர்காரர்கள் பெரிய ஆள் வந்தாலுமே அவர்களுக்கு புதைகுழி சமாதிதான். மஞ்சு விரட்டு மாடுகள் உள்ளே வந்தாலும் இழுத்துவிடும் புதை மணல். இப்படி இந்த ஆற்று மணிமுத்தாரினுடைய போக்கு முழுவதுமே நிறைய இடங்களிலே இந்த ஆட்கொல்லி புதை மணல்கள் இருக்கின்றன. அங்கேயெல்லாம் இப்பொழுது பெய்த மழையிலே குட்டையாக தண்ணீர் தேங்கி எது மரணக்குழி எது சரியான குளிக்கின்ற பள்ளம் என்று தெரியாத அளவில் படுபயங்கரமான சூழ்நிலை அங்கே நிலவிக் கொண்டிருக்கிறது. ஒரு மரணம் நிகழ்ந்தால்தான் இது பற்றிய ஒரு பயம் வருகிறது. கொஞ்ச நாளைக்கு பிறகு அதை மறந்துட்டு மறுபடி போய் அதில் குளிக்க போவாங்க. முதலாவது இந்த ஆற்றுப்படுகையில் இருக்கின்ற புதர்களை, இந்த வேலிக்கருவேல மரம், சீமைக்கருவேல மரங்கள், புதர்கள், முட்செடிகள் இவற்றையெல்லாம் அப்புறப்படுத்தி ஆற்றை மிக தூய்மையாக மிக சரியாக அதனுடைய வடிவத்துக்கு கொண்டு வர வேண்டும். எங்கெங்கே எல்லாம் புதை மணல் குழிகளில் தண்ணீர் நிரம்பி அங்கேயெல்லாம் குளிப்பதற்கு ஆவலை தூண்டுகிறது என்று கண்காணித்து அவற்றுக்கெல்லாம் அபாய எச்சரிக்கை செய்ய வேண்டும். சிவகங்கை மாவட்ட கலெக்டர் தான் இந்த உடனடியாக இந்த செயலிலே இறங்க வேண்டும். இப்பொழுது நாம் ஊராட்சி மன்ற தலைவரை இது பற்றி கேட்க முடிய தலைவர்களின் கையில் அதிகாரம் இல்லை. துணை அதற்கான தனி அலுவலர்கள் கையிலே தான் அதிகாரம் இருக்கிறது. நாம் ஊராட்சி மன்ற தலைவரை கேட்க முடியாது. ஆகவே நாம் சிவகங்கை மாவட்ட கலெக்டருக்கு விடுக்கின்ற வேண்டுகோள், இந்த மணிமுத்தாறு ஆறு கல்லல் கீழக்கோட்டை, அந்த அப்படியே கண்டரமாணிக்கம் கல்லல் கீழக்கோட்டை போய் நேர ஓரியூருக்கு அருகில் கடலில் கலக்கிறது. இந்த ஆறு மட்டுமல்ல, பல்வேறு கிளையாறுகள் சிவகங்கை மாவட்டத்திலே ஓடுகின்றன. இதுதான் எல்லா ஆற்றுப்படுகைகளிலும் நிலை. இங்கே ஆட்கொல்லி புதை மணல்கள் செயற்கையான மணல் திருட்டுகளால் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மணல் திருடர்களை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும். அதே போல எங்கெங்கே எல்லாம் அபாயகரமான புதை மணல்கள் இருக்கின்றனோ, ஆட்கொல்லி புதை மணல்கள் இருக்கின்றனோ அவற்றையெல்லாம் கண்டுபிடித்து உரிய எச்சரிக்கை செய்ய வேண்டும். அங்கேயெல்லாம் அபாய அறிவிப்பு செய்கின்ற பலகைகளை நீங்கள் அங்கங்கே அந்தந்த அறிவிப்பு பலகைகளை நிறுத்த வேண்டும் என்று நாம் நம்முடைய பேச்சுரிமை சேனல் வழியாக கேட்டுக்கொள்கிறோம். உயிரிழந்த அந்த சிறுமி திவ்யதர்சினி, அவள் பெயர் திவ்யதர்சினி, 3ஆம் வகுப்பு 4ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கின்ற அந்த பச்சிளம் குழந்தை இறந்துவிட்டது. ஆழ்ந்த சோகம் அந்த பகுதியிலேயே பெரிய சோகத்தை உருவாக்கி இருக்கிறது. அவர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி ஒரு சம்பவம் இப்படி நடக்கக்கூடாது. அதற்கு திவ்யதர்சியினுடைய இந்த மரணமே கடைசியாக இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.